இந்த தை மாத கோலங்கள் வரிசையில் ரொம்பவே ஈஸியான படிக்கோலங்க இது. வெள்ளிக்கிழமை நாட்களில், தை மாதம் இல்லை, நீங்கள் வெள்ளிக்கிழமை நாட்கள்லாம் போடுறதுக்கு ரொம்பவே ஈஸியான படிக்கோலம். பிகினர்ஸ் கூட போடுற மாதிரி கோலம் தாங்க. நாலு புள்ளி நாலு வருஷம் வச்சுட்டு இந்த மாதிரி சதுரம் மாதிரி போட்டுட்டு அதுக்குள்ளே நாலு சைடுமே ஒரு அஞ்சு அஞ்சு லைன் வர மாதிரி போட்டுக்கணுங்க. மேலே இந்த மாதிரி நாலு புள்ளி வச்சுட்டு அதை ஸ்கொயர் ஷேப்பில் போட்டு உள்ளே செக்குடு வர மாதிரி இந்த பக்கம் மூணு லைன் அந்த பக்கம் மூணு லைன் போட்டுட்டு இந்த மாதிரி நாலு சைடுமே போட்டுட்டு எல்லாமே கொஞ்சம் ஈவனாக இருக்கிற மாதிரி போட்டால் கோலம் நல்லா பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இந்த மாதிரி ஈவனாக ஸ்கொயர் போட்டு அதுக்குள்ளே இந்த பக்கம் மூணு லைன் அந்த பக்கம் மூணு லைன் போட்டு விட்டுட்டு இப்போ கீழேருந்து இந்த லைனையெல்லாம் ஜாயின் பண்ணுற மாதிரி வளைச்சி வளைச்சி கொண்டு போய் கீழே சேர்த்து விட்டணுங்க. இந்த மாதிரி போட்டுட்டு இப்போ இதுக்கு சைடில் இந்த லைனையெல்லாம் ஒன்று சேர்க்கிற மாதிரி போட்டு விட்டணும் ரெண்டு சைடுமே. இதே மாதிரி எல்லா பக்கமுமே போட்டு விட்டுடலாங்க. நாலு சைடுமே போட்டு விட்டுடலாம். இது கலச டைப்பு படிக்கோலன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி க பார்க்குறதுக்கு உங்களுக்கு இது கலசம் டிசைன் மாதிரி தான் இருக்கும். இப்போ இதுக்கு மேலே டாட் வச்சுட்டு அதை லைட்டாக இந்த மாதிரி இழுத்து விட்டுட்டு இப்போ இது எல்லாத்தையுமே கொண்டு ஜாயின் பண்ணிடலாம். இந்த விசிறி டைப்பில் சொல்லுவோம் இல்லைங்க, அந்த மாதிரி போட்டு விட்டுடலாம். அதே மாதிரி எல்லா சைடுமே போட்டு விட்டுடலாங்க. எவ்வளோ ஈஸி பாருங்கள். ஆனால் இதெல்லாம் போட்டுட்டிங்கன்னா இந்த மேலே இருக்கிற பூவெல்லாம் கலரில் பண்ணிட்டிங்கன்னா அவ்வளோ நீட்டாக இருக்கும். இதே மாதிரி எல்லா சைடுமே ஜாயின் பண்ணிவிட்டு உள்ளே ஒரு டாட் வச்சுட்டு இந்த மாதிரி சுற்றிலும் டாட் வச்சு லைட்டாக அப்படி இழுத்து பூ டிசைன் மாதிரி விட்டுடலாம். இப்போ இந்த சைடில் ரெண்டு சைடும் இந்த மாதிரி சுழிச்சு மேலேயும் சுழிச்சிட்டு இதுக்கு சுற்றிலும் இந்த மேலே இருக்கிற சுழிக்கு மட்டும் சுற்றிலும் இந்த மாதிரி டாட் வச்சுட்டு மேலே லைட்டாக ஒரு சின்னதாக ஒரு கோடு போட்டுடலாம். கோலம் பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டுருங்க.